வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். siragadikka aasai serial இல் muthu ஃப்ரெண்டாக செல்வம்ன்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிறவரை பற்றின biography தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். muthu ஃப்ரெண்டாக செல்வமாக நடிக்கிறவரோட உண்மையான பெயர் பழனியப்பன். இவர் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலை சேர்ந்தவர். தன்னோட பள்ளி படிப்பை எஸ்எம்ஆர்வி ஸ்கூலில் படிச்சிருக்காரு. சின்ன வயசுலேருந்தே நடிக்கணுங்கிறது தான் இவரோட மிகப்பெரிய ஆசை. இதனால் சென்னைக்கு வந்த இவர் கொஞ்ச நாள் சரவணபவன் ஹோட்டல்லையும் வேலை செஞ்சுருக்காரு. இதுக்கப்புறம் திரைப்படங்களில் ஜூனியர் ஆர்டிஸ்டாக நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. நூற்றுக்கும் மேற்பட்ட படங்களில் ஜூனியர் ஆர்டிஸ்டாக சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் இவர் நடிச்சிருக்காரு. இப்படி சினிமாவில் நடித்து பெரிய அளவில் முகம் தெரியாத ஒரு ஆளாக தான் இருந்திருக்காரு. அப்போதான் முதன்முறையாக இவருக்கு சித்தி serial இல் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. இந்த serial இல் ஓரளவுக்கு பரிச்சயமான முகமாக இவருக்கு மக்களிடையே ஏற்பட்டுச்சு. இதுக்கப்புறம் சின்ன பாப்பா பெரிய பாப்பா, திருமதி செல்வம்னு ஐம்பதுக்கும் மேற்பட்ட சீரியல்களில் நடிச்சிருக்காரு. இப்படி பல serial சினிமாக்களில் இவர் நடிச்சிட்டு வந்திருந்தாலும் இவரை ஒரு மிகப்பெரிய அடையாளமாக மாற்றியது லொள்ளு சபா தான். லொள்ளு சபாவில் இவர் நடித்தது மூலியமாக தான் தன்னை ஒரு மிகப்பெரிய அடையாளமாக மாற்றிக்கிட்டாரு. லொள்ளு சபா அங்கீகாரத்தை வச்சு தான் இவர் lollu sabha palaniappan தன்னோட பெயரையுமே மாற்றுற அளவுக்கு புகழடைஞ்சார். கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகள் சினிமா சீரியல்களில் சாதிக்கணும்னு மிகப்பெரிய ஆசையில் தான் இந்த மீடியா இண்டஸ்ட்ரிக்குள்ளார வந்திருக்காரு. இப்போ தான் முதன் முறையாக siragadikka aasai serial மூலயமா இவருக்கு மிகப்பெரிய புகழ் கிடைச்சிருக்கு. siragadikka aasai serial இல் முத்துவோட ஃப்ரெண்டாக நடிக்கிற செல்வம் அவங்கள உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். பழனியப்பன் அவர்கள் மேலும் பல serial சினிமாக்களை நடித்து இன்னும் புகழடைய tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.